ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா I F S International Financial Services Limited, இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஸோ இந்த சுற்று வட்டார மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கிட்ட பணத்தை வாங்கி அதிகமான வட்டி தரோம் அப்படின்னு அவங்கள ஏமாத்தி மோசடி பண்ணிட்டு நாட்டை விட்டு தப்பிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த ஐஎஃப்எஸ்ல பணம் போட்டவங்களுக்கு, ஏமாந்தவங்களுக்கு திரும்பவும் பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பத்தியும், இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நிறுவன தலைவர்கள் மோகன் பாபு, ஜனார்த்தனன், லட்சுமி நாராயணன் எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டா ஜனங்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கிடைச்சிருமா, இனிமே இன்னும் இந்த கோர்ட் வந்து என்னென்ன நடவடிக்கை இல்லை, இப்போ அட் பிரசன்ட் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றத பத்தி மட்டும் ஒரு சின்ன வீடியோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். இந்த ஏமாற்றப்பட்ட நிதி நிறுவனத்தால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் தற்கொலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி, தற்கொலை ஒரு பக்கம் இருக்க, மன உளைச்சலுக்கு ஆளாகி இறந்தவங்களோட எண்ணிக்கைன்னு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பத்துக்கும் மேற்பட்டோர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம லோன் வாங்கி பணத்தை போட்டவங்க, மற்றவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கி பணத்தை போட்டவங்க, சொந்தக்காரங்களை இந்த ஐஎஃப்எஸ்ல சேர்த்து விட்டவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களை இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனத்தை சேர்த்து விட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனத்தோட ஒரு ஹைலைட். கடந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த மிக முக்கியமான குற்றவாளிகள்ல இந்த ஜனார்த்தனன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கொல்கத்தா ஏர்போர்ட்ல வச்சு இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பொருளாதார குற்றப்பிரிவு வந்து பாத்தீங்கன்னா இவரை கொல்கத்தா ஏர்போர்ட்ல வச்சு இந்த மூன்று பேர்ல மிக முக்கியமான ஒரு குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையில இவர் வந்து பொதுமக்களை ஏமாத்தினது உண்மைதான், அதிக வட்டி ஆசை காட்டி பல பொதுமக்களையும் பல பேரையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏமாத்தி பணத்தை வாங்குனது உண்மை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒத்துட்டு இருக்காருங்க. ஸோ இவர் ஒத்துக்கிட்டதுனால பணம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது. காரணம் என்னன்னா, இந்த லட்சுமி நாராயணன் இருக்காரு இல்லைங்களா, மிக முக்கியமான குற்றவாளி அவர் தான். அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லட்சுமி நாராயணன் அவரோட பணம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய பணம், அதாவது ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடியவரோட பணத்தையும் இவரோட அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில கோடிகள்ல இருக்கக்கூடிய பணத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது அவங்க டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, அந்த பணத்தை எடுக்கவும் முடியாது, அதை வந்து வேற யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. ஸோ அரசாங்கம் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க கோர்ட் மூலியமா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய பணத்தை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோர்ட் வந்து எடுத்து கொடுக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இதுக்கு வந்து சிபி வந்து உத்தரவு கொடுக்கணும். ஸோ செபி உத்தரவு கொடுத்தாதான் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து இந்த பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்ற மூன்று குற்றவாளிகளும், அதாவது லட்சுமி நாராயணன், மோகன் பாபு அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்குல கைதாகணும். ஸோ அவங்களையும் வந்து விசாரணை வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து முழுமையா விசாரிக்கப்பட்டு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செட்ரைட் ஆகும். ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான குற்றவாளிகள், ஏஜென்ட்டுங்க, நிறுவன தலைவர்கள் இந்த மாதிரி தான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா நாம பணத்தை கொடுத்துருப்போம் பாத்தீங்களா, என்னுடைய ஃப்ரெண்டுன்னு, அவன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அவன் இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனத்துல லீடரா இருந்திருப்பான். அடுத்து அவனையும் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவனை மாதிரி ஆட்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை பறிமுதல் பண்ணி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது அவங்ககிட்ட யார் ஏமாந்தானோ அவங்ககிட்ட அந்த பணத்தை வந்து கோர்ட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா முடிவு செய்ய வேண்டியது கோர்ட்டு மட்டும்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை தீர விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை அரசாங்கமும் காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாசம் கொல்கத்தாவில் அரெஸ்டான ஜனார்த்தனன். ஸோ இந்த ஜனார்த்தனன் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான குற்றவாளி இந்த ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனம் மோசடியில அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணன், மோகன் பாபு, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பிடிபடுவாங்க, இவங்களே வந்து விரைவில் கைது செய்யப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமும் இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவும் உறுதியாக சொல்லியிருக்காங்க.
வேதநாராயணன்.
ஸோ இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு தாராளமாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தெந்த பணம் யார் யாருக்கு எவ்வளோ சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸும் அதுக்கான நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் கோர்ட்டும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே ப்ராசஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டங்கள் ஆகும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கோ நாளைக்கோ அது வந்து உடனே ஆயிடாது. ஏன்னா முழுமையாக விசாரிக்கப்பட்டு அந்த குற்றவாளிகள் அத்தனை பேரும் விசாரணை வட்டத்துக்குள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கிடைக்குமே தவிர உடனடியாக கிடைக்கிறதுன்றது கஷ்டம். ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டு முறைப்படி ஒவ்வொருத்தரா விசாரிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை தாக்கல் செய்து அவங்க மேல நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கிடைக்குமே. இதுல வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல பொருளாதார குற்றப்பிரிவுல இருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்கார்கிட்ட கேட்டிருக்காங்க, அதாவது பொருளாதார குற்றப்பிரிவுல கேட்டிருக்காங்க, எங்க பணம் வந்து எங்களுக்கு கிடைக்குமான்றதுக்கு. அதுக்கு அவங்க சொன்ன பதில் நூறு சதவீதம் உங்க பணம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களை தேடி வரும், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரணை வட்டத்துக்குள்ள பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களையும் நாங்க கொண்டு வந்திருக்கோம், இதுல விசாரணையில மோசடி இந்த இந்த நிதி நிறுவனத்துல மோசடி செஞ்சவங்களே வந்து பாத்தீங்கன்னா நாங்க கைது பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம், நூறு சதவீதம் உங்க பணம் கிடைச்சிடும், தைரியமா போங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பிக்கையோட காத்திருப்போம். அரசாங்கமும் காவல்துறையும் நீதிமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும்னு எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.